Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். வாழைப்பழம்னு சொல்லும் போதே நம்மளுக்கு அது முக்கணியில ஒண்ணு, ரொம்ப சத்தான பழம், ஆரோக்கியமானது, எல்லா சமயத்துலயும் கிடைக்கக்கூடிய பழம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அதையும் தாண்டி வெறும் பழத்தை மட்டும் தாண்டி வாழைப்பழத்திலேயே பாத்தீங்கன்னா நிறைய வேல்யூ ஆட் பண்ணி வாழை மதிப்பு கூட்டு பொருட்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாம இப்போ எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் திருச்சியில தான் இருக்கோம். இங்க வாழை மதிப்பு கூட்டுறதுக்குன்னே ஒரு குழு இயங்கிட்டு இருக்குது கிட்டத்தட்ட 20 வருஷமா. இங்க வாழை மதிப்பு கூட்டு பொருள்னு பொறுத்தவரை பேபிக்கு கொடுக்குற செர்லாக்ல ஆரம்பிச்சு ஜூஸ், நம்ம அதையும் தாண்டி ட்ரெஸ்ஸஸ், செருப்பு, நாப்கின்ஸ், வாழை தண்டுல இருந்து எடுக்கிற சில விஷயங்கள், நார் பொருட்கள் அப்படின்னு பல விதமான பொருட்களை இங்க உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தமும் வாழை ரகங்கள்ல இருந்து மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க இந்த குழு மூலியமா வாழை பொருட்களை அவங்க மட்டும் மதிப்பு கூட்டு பண்றது இல்லாம பலவிதமான ட்ரைனிங் மூலியமா நிறைய பெண்களுக்கும் நிறைய விவசாயிகளுக்கும் கத்துக் கொடுத்துட்டு வராங்க. பொதுவா பாத்தீங்கன்னா காவிரி கரையோரத்துல இருக்கிற விவசாயிகளுக்கு வாழைங்கிறது ஒரு மிகப்பெரிய விளைபொருளா இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அதனால கிடைக்கிற லாபங்கிறது கொஞ்சம் குறைஞ்ச அளவே தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த வாழை மதிப்பு கூட்டுங்கிறது மிகப்பெரிய உதவியா இருக்கும். ஸோ அது மூலியமா இவங்க நிறைய பேத்துக்கு ட்ரைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்து நிறைய பெண்களும் விவசாயிகளும் வாழை மதிப்பு கூட்டு பொருட்களை உற்பத்தி பண்ணி பெரிய ஆண்டர்பிரனரா மாறிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அந்த வாழை மதிப்பு கூட்டு குழுவை பத்தி பார்க்கலாம்.
வணக்கம், நான் சுரேஷ்குமார், தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையத்தில் முதன்மை விஞ்ஞானியாக இருக்கேன். நானும் டாக்டர் சிவா ரெண்டு பேரும் வந்து பனானாவில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் பற்றிய ஆராய்ச்சியில் இன்வால்வ் ஆகியிருக்கோம். இப்போ பனானா ஒரு கிராப்பா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு அதிகமாகவே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ப்ரொடக்ஷன் வந்து தேவைக்கு அதிகமாகிடுச்சு. இப்போ மற்ற மற்ற ஸ்டேட்லேயும் பனானாவை வந்து க்ரோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வாழையை வந்து எல்லா இடத்துலையும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டதால அதை வந்து வேற ஒரு மார்க்கமாக கொடுக்க வேண்டிய ஒரு அவசியத்தில் இப்போ நம்ம இருக்கோம். ஒன்று வந்து ஏற்றுமதி பண்ணுறது. இப்போ அரசாங்கம், நம்ம ஒன்றிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாடு அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஏற்றுமதிக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இப்போ ஏற்றுமதி அப்படின்னு போகிறோம் அப்படின்னா அதில் வந்து வேஸ்டேஜும் ரொம்ப அதிகம். ஒரு 15 to 20% வந்து நம்ம ஏற்றுமதிக்கு வந்து காய் அனுப்புகிறோம் அப்படின்னா வந்து அது வந்து பேக் ஹவுஸ்லேயே வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த ரிஜெக்ஷனை நம்ம வந்து கரெக்டாக வந்து ஒரு ப்ராடக்டாக மாற்றி ஆகணும். ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து பேக் ஹவுஸ் கவர்மெண்ட் கொடுக்குதோ அங்கே எல்லா இடத்துலையுமே பக்கத்தில் வந்து ஒரு ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸும் இருக்கிற மாதிரி வந்து பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்போ ப்ராசஸிங் பண்ணலாம் அப்படின்னா என்னென்ன மாதிரி ப்ராடக்ட் பண்ணலாம், எது எதுக்கெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து சந்தையில் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பழையபடி இது வந்து டிபெண்ட்ஸ் தான். அந்தந்த தொழில் முனைவோருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவரால் வந்து அந்த பொருளை வந்து கரெக்டாக எங்கேயோ ஒரு இடத்த வந்து சந்தைப்படுத்த முடியும் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து தொழில்நுட்பம் இருக்குது.
ஆனால் இறுதியாக என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா அதை சந்தைப்படுத்துவதற்குரிய ஒரு ஆர்வம். அது வந்து தொழில் முனைவோருக்கு மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் அவங்களா தான் வந்து டெவலப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். என்னென்ன மாதிரி ப்ராடக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற கொஷின் வரப்போ பொதுவாக வந்து இதை ஒரு மூணாக நம்ம பிரிச்சுக்கலாம். வாழைக்காயிலிருந்து என்னென்ன மாதிரியான பொருட்கள் பண்ண முடியும், வாழை பழத்திலிருந்து என்னென்ன மாதிரி பொருட்கள் பண்ண முடியும், அப்புறம் வந்து அந்த டோட்டல் பஞ்சை அறுவடை பண்ணின பிறகு அந்த மரம் வந்து அப்படியே வேஸ்ட்டாக தான் போகுது. அதை ஒரு சில பேர் வந்து பூனார் எடுக்க யூஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னா மோஸ்ட்லி அப்படியே வந்து அதை ஃபீல்டில் விட்டுறாங்க. அது ஃபார்மர்ஸ்க்கும் அதை எடுத்து வெளியில் போடுறது ஒரு கஷ்டமான விஷயம். அது இல்லாமல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குளோபல் வார்மிங் பற்றி பேசுகிறோம். ஸோ அந்த இதுலேயும் வந்து இது வந்து ஒரு பெரிய பங்கு வகிக்குது. அப்போது அந்த ப்ராடக்டையும் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இப்போ அந்த சுழல் பொருளாதாரம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம அரசாங்கங்கள் எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சுழல் பொருளாதாரத்தில் எந்த ஒரு பொருட்களையும் நம்ம வந்து வீணடிக்கக்கூடாது. அப்படி வீணடிக்காமல் எல்லா பகுதியையும் ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட ஒரு பொருளாக மாற்றுறது மூலமாக ஒரு சக்ஸஸ் நம்மளால் கொண்டு வர முடியும். அப்போ வாழைக்காயிலிருந்து மெயினாக பண்ணுறது வாழை மாவு. வாழை மாவை வந்து நம்ம எடுக்கலாம். ஏன் வாழை மாவு நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம்? இப்போ வந்து கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா அது ஆல்மோஸ்ட் ஒரு புரட்சி மாதிரியே ஆணுச்சு. நம்ம பாரத பிரதமர் அதை வந்து 2 டைம் வந்து அவரோட மன் கி பாத் ப்ரோக்ராம்ல சொன்னார். அப்போது அதுக்கு வந்து ஒரு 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 வேற ஒரு டைமென்ஷன் வந்து கிடைச்சிருக்கு. இதை வந்து நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வாழை மாவை வந்து எடுத்துட்டு அதை அப்படியே ஒரு ப்ராடியூஸாக நம்ம சந்தைக்கு கொண்டு போனோம் அப்படின்னா அதை வந்து நுகர்வோர் வந்து வாங்குவாங்களா அப்படின்னா அதில் ஒரு கேள்விக்குறி வரும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இது இன்னொரு ப்ராடக்ட்லேயும் நம்ம சேர்க்கலாம். காமனாக ஒரு ப்ராசஸிங்கில் ஒரு பிஸ்கட்டாக இருக்கலாம், இல்லை குக்கீஸாக இருக்கலாம், இல்லை ப்ரெட்டாக இருக்கலாம், இல்லை ஈவன் நம்ம பண்ணுற நார்மல் ரொட்டி, சப்பாத்தி இந்த மாதிரி ப்ராடக்டாக இருக்கலாம். இது எல்லாத்துலேயுமே நம்ம வாழை மாவை ஒரு பார்ட்டாக சேர்க்கலாம். ஏன் வாழை மாவு சேர்க்கணும் அப்படின்னா இப்போ ஒரு ப்ராடக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு இதுலேயும் ஒரு மைனஸ் இருக்கலாம். லைக் ஒரு சப்பாத்தி பண்ணுறோம் அப்படின்னா அது கோதுமையிலேருந்து பண்ணுறோம், அதில் இப்போ க்ளூட்டன் இருக்குது. அப்போ க்ளூட்டன் இல்லாத ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இல்லை நம்ம நார்மலாக அரிசி கன்சியூம் பண்ணுறோம், அரிசியில் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப அதிகமாகுது. இப்போ அதிக பேர் வந்து லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிற ப்ராடக்ட்லாம் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்போ வாழை மாவு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா ஒரு 25-30% இதில் இருக்கிற ஸ்டார்ச்சுக்கு வந்து அந்த ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை இருக்குது. அது மூலமாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து உணவை எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து அதுக்கு தேவையான ஆற்றலை வந்து ரிலீஸ் பண்ணும். அப்போ அதனால நமக்கு வந்து சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க கூட ஒரு பாஸ்தா சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க, இல்லை ஒரு நூடுல்ஸ் சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா இந்த பனானா ஃப்ளோர் சேர்த்த ஒரு ப்ராடக்டை வந்து அவங்க கன்சியூம் பண்ணுறப்ப அந்த கிளைசமிக் இண்டெக்ஸை வந்து குறைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்டில் வந்து நம்ம வந்து வாழை மாவை வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தொழில் முனைவோரும் எங்கள்கிட்ட வந்து இது வரைக்கும் ஒரு 30லேருந்து 40 பேர் வந்து இதுக்குரிய தொழில்நுட்பத்தை எங்கள்கிட்ட வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் பேர் நல்லாவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பார்லர், ஒரு வாழை மாவு வாழை காய வச்சிருக்கிற ப்ராடக்டை வச்சே பார்லர் மாதிரி பண்ணுற அளவுக்குலாம் கொண்டு போயிருக்காங்க. ஈவன் இப்போ PMFME scheme இருக்குது, அந்த ஸ்கீமில் வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காயை வந்து எடுத்து நம்ம பண்ணுற மாவாக மாற்றுறப்போ தோல் வந்து டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அப்போது தொழில் முனைவோர் மோஸ்ட்லி என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வாழைக்காயிலேருந்து மாவை மாற்றி அதுக்குரிய ப்ராஃபிட், அதுக்குரிய ஓவர் ஹெட் சார்ஜஸ் அதை மட்டும் கால்குலேட் பண்ணுறப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் மார்ஜின் ரொம்ப கம்மியாயிடுது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த தோலை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து கம்பல்சரி வந்து பார்த்தே ஆகணும். அப்படி வரப்போ வந்து அந்த தோல்ல இருந்து பழையபடியும் ஒரு ஊர் சிம்பிளாக ஒரு ஊறுகாய் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை அதை வந்து பவுடராக மாற்றிட்டு ஒரு அனிமல் ஃபீடாக மாற்றுறதா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு பவுல்ட்ரி பெல்லட்ஸில் கொண்டு போகிறதா இருக்கலாம், இல்லைன்னா ஈவன் ஃபுட் ப்ராடக்ட்லேயே சேர்க்கலாம். ஏன்னா பீலில் வந்து டயட்ரி ஃபைபர் ரொம்ப அதிகம், இப்போ பெக்டின் ரொம்ப அதிகம். ஸோ பெக்டினை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொண்டு போகிறது ஒரு விதம், இல்லாட்டி டயட்ரி ஃபைபராக அப்படியே வந்து ஒரு 2-3% நம்ம வந்து நார்மல் ஃபுட் ப்ராடக்டில் ஒரு சப்ளிமெண்ட்டாக சேர்த்து நம்ம வந்து கன்சியூம் பண்ணலாம். ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். ஸோ தோலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வாழைக்காயவும் மாவாக மாற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பார்ட்டையும் நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வாழைப்பழம் அடுத்து ரெண்டாவது மெயின் ப்ராடக்ட் அப்படின்னா வாழைப்பழம் தான். ஏன்னா ஒரு 20லேருந்து 30% வரைக்கும் ரீட்டைல் செயினில் வந்து டோட்டலாகவே வேஸ்ட்டாக போயிடுது. யாருமே அதை வந்து எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துறதே இல்லை. அதுலேருந்து பண்ணுறப்போ உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அந்த உலரத்தி அப்படின்னு சொல்கிற அந்த இது வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலரான ப்ராடக்ட், அதிக பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உலரத்தியை பண்ணுறப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் கவர்மெண்டோட சப்போர்ட்லாம் கூட கேட்டுக்கிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் வந்து அதை வந்து மதிய உணவு திட்டத்தில் கொண்டு வர்றது மூலமாக பனானாவில் அந்த ஏற்படுற அந்த கிராஷ், ப்ரைஸ் கிராஷை வந்து அவாய்ட் பண்ணலாம். அப்புறம் அதிக இடத்துல என்ன ஈஸியாக கேரி பண்ணிக்கிட்டு இருக்கலாம். பனானாவோட எனர்ஜியை பற்றி இல்லை அதோட நியூட்ரியன் காம்ப்ளெக்ஸை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். விளையாட்டு வீராங்கனைகள் ஆரம்பித்து யாராக இருந்தாலும் வந்து பனானாவை தான் கன்சியூம் பண்ணுறாங்க. ஸோ அந்த வாழைப்பழத்தை நம்ம வந்து உலரத்தியாக மாற்றுறது ஒரு பேசிக் ப்ராடக்ட். ஆனால் அந்த உலரத்தியை ஃபர்தராக வேறு வேறு டைமென்ஷனுக்கு கொண்டு போயிடணும். இப்போ நம்ம நார்மலாக டேட்ஸ் இருக்குது, பேரிச்சம்பழத்தை வந்து முன்னாடி பேரிச்சம்பழம் மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுலேயே வந்து பாதாம் பருப்பு போட்டு வைக்கிறாங்க, முந்திரி பருப்பு போட்டு வைக்கிறாங்க. அதே மாதிரி இதுலேயும் வேற ஒரு டைமென்ஷன்ஸ் கொடுத்து தொழில் முனைவர் வந்து இதை வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் ஒரு வியாபார மாடலாக வந்து கொண்டு வரத்துக்கு சான்சஸ் உண்டு. ரெண்டாவது வந்து ஜூஸ் எடுக்கிறது. அந்த ஜூஸ் எடுக்கிறோம் அப்படின்னா ஜூஸை வந்து பிளெண்டட் ஜூஸஸாகவும் கொண்டு போகலாம். அப்போ ஜூஸ் எடுக்கிறப்போ கொஞ்சம் பொமேஸ் வரும். அந்த வேஸ்ட் மெட்டீரியலை வேற சில கன்ஃபெக்ஷனரி ப்ராடக்டாக இருக்கலாம், இல்லை பேக்கரி ப்ராடக்டாக இருக்கலாம், அந்த இதில் சேர்த்து நமக்கு என்னென்ன நியூட்ரியன்ஸ் தேவையோ அதெல்லாம் வந்து ஆட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம்.
ப்ளஸ் அப்போது அதை வந்து நம்ம ஜூஸாக மட்டும் மாற்றுறோம், இல்லை பிளெண்டட் ஜூஸாக மட்டும் மாற்றுறோம் அப்படின்னாலும் ஒரு சில பேர் அதை வந்து எடுத்துக்கிறது இல்லை. இப்போ இன்னொரு பெரிய மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த சிடர் வினிகர் அப்படின்னு சொல்றது, ஆப்பிள் சிடர் வினிகர். முன்னாடி எல்லாருமே சிந்தட்டிக் வினிகர் மட்டும்தான் கன்சியூம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தோம்னா வந்து இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படிங்கிறது ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. இந்த ஃப்ரூட் நம்ம பனானால இருந்தும் வினிகர் வந்து கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலாக ஒரு சிந்தட்டிக் வினிகர் 30 ரூபா 40 ரூபா இருக்குது, இல்லை ஆப்பிள் சிடர் வினிகர் 250 ரூபா இருக்குன்னா, இது ரெண்டுக்கும் நடுவில் வந்து ஒரு ப்ரைஸை வச்சு நம்ம வந்து இதை வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் மாடலாக கொண்டு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னொரு நல்ல ஆப்ஷன் பழையபடி, ஏன்னா பவுடர் மார்க்கெட் அப்படிங்கிறதுலேயே வச்சு பேசணும் அப்படின்னா, இப்போ வந்து fruit beverages based drinks like நம்ம ஒரு பூஸ்ட் லைக் ஹெல்த் ட்ரிங்க்ஸ், சத்துணவு இருக்கிற ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறப்போ அதில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பழையபடியும் அடிஷ்னல் வேறு சுகர் ஆட் பண்ணுறோம். அந்த சுகர் ஆட் பண்ணாமல் ஃப்ரூட் பேஸ்டு பெவரேஜஸ் மார்க்கெட் வந்து லைக் இப்போ குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் இந்த மாதிரி மார்க்கெட் வந்து இப்போ பழையபடியும் ஏன்னா இப்போது ஒரு ஹெல்த் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எதை ஹிட் பண்ணாலும் வந்து எல்லாருமே வந்து ஹெல்த்தை பற்றி தான் பேசுகிறாங்க. அது இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், இல்லை ஃபேஸ்புக்காக இருக்கலாம், இல்லை வந்து யூடியூப் சேனல்ஸாக இருக்கலாம், எல்லா டாப்பிக்குமே வந்து ஹெல்த்தை தான் கவர் பண்ணுது. அப்படிங்கிறப்போ பனானா ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போ ஹெல்த் பேஸ்டு ட்ரிங்க்ஸ் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்குரிய பவுடர் லைக் நார்மலாக ஒரு ஃபாரின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே ட்ரையிங், ஃப்ரீஸ் ட்ரையிங் இந்த மாதிரி காஸ்ட்லி டெக்னாலஜி வச்சு தான் வந்து அதை பவுடராக மாற்றிருப்பாங்க. அதை ஃபர்தராக மற்ற ப்ராடக்டில் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நமக்கு அந்த மாதிரி ஒரு ஹை எண்ட் டெக்னாலஜிஸை வச்சுலாம் பவுடராக மாற்றி அதுலேருந்து பிஸ்னஸ் மாடல் டெவலப் பண்ண முடியாது. அப்படிங்கிறதால நாங்கள் வந்து சிம்பிள் டெக்னாலஜிஸ் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ட்ரே ட்ரையராக இருக்கலாம், இல்லை வந்து சோலார் ட்ரையராக இருக்கலாம், அதுலேயே வந்து பல கூழையும் வந்து காய வச்சு ஒரு ஸ்ப்ரே ட்ரையிங்க்கு ஆர் ஃப்ரீஸ் ட்ரையிங்க்கு ஈக்குவலான ப்ராடக்டை பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த powder low cost foamed dried powder அப்படின்னு சொல்கிறோம். இந்த பவுடரையும் வந்து நம்ம வந்து எல்லா ப்ராடக்ட்லையும் சேர்த்துக்கலாம். ஸோ அது மூலமாகவும் நமக்கு தேவையான நியூட்ரியன் சப்ளிமெண்ட்ஸ் எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு தேவையானது எல்லாமே பண்ண முடியும். அந்த பனானா ஃபிக் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் சாக்லேட்லாம் சேர்த்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ராடக்ட் நம்மளால் தர முடியும். அப்போ இது வாழைக்காய், வாழைப்பழம் இந்த ரெண்டையும் முடித்த பிறகு மெயினான ஒரு பார்ட், ஏன்னா ஒரு பழம் ஒரு பஞ்ச் வந்து 30 கிலோ இருக்குன்னா கிட்டத்தட்ட 50லேருந்து 60 கிலோ வந்து நம்ம டோட்டலாக வேஸ்ட் பண்ணுறோம். அந்த வேஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சூடோஸ்டமாக இருக்கலாம், இல்லை லீஃபாக இருக்கலாம், இல்லை பிராக்டாக இருக்கலாம், இல்லை உள்ளே இருக்கிற வாழைத்தண்டு, இல்லை கீழே இருக்கிற வாழைக்கிழங்கு, இதை எதையுமே நம்ம பயன்படுத்துறது இல்லை. இது எல்லாமே நம்ம காலங்காலமாக வாழை மரத்தை வந்து கற்பக தருன்னு சொல்கிறோமே தவிர எல்லா பகுதியும் யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது.
அப்போது இந்த பார்ட்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணலாம். அது வந்து வாழை நார் தயாரிக்கிறதா இருக்கலாம். இங்கேயும் பழையபடியும் தப்பு என்ன நடக்குது அப்படின்னா, வாழைத்தண்டு எடுக்கிறவங்க அந்த மேலே இருக்கிற மட்டை எதையுமே யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது, எல்லாத்தையுமே தூக்கி போட்டுடுறாங்க. அப்படி இல்லாமல் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஓகே, ஒரு சிலர் வந்து வாழை நார் எடுக்க போகிறாங்க, உள்ளே இருக்கிற வாழைத்தண்டை வந்து ஒரு சில பேர் நேராக மினிமல் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்கிற அந்த கொஞ்சமாக குக் பண்ணி வீட்டில் எடுத்துகிட்டு போய் ஈஸியாக குக் பண்ணுற மாதிரி டெக்னாலஜிஸை டெவலப் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா அந்த வாழைத்தண்டுலேருந்து ஜூஸ் எடுக்கிறது. இப்போ நமக்கு கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இருக்குது, இம்யூனிட்டி ஸ்ட்ரென்தன் பத்துறதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த சமயத்தில் இந்த வாழைத்தண்டு வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான பிளேஸ் வகிக்குது. யார் யாருக்கெல்லாம் கல் இருக்கோ இம்மிடியட்டாக ஃபர்ஸ்ட் ரெக்கமெண்டேஷன் என்ன வரும் அப்படின்னா வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கிறது தான். ஆனால் இது இப்போ சென்னை மார்க்கெட்லேயோ இல்லை பெங்களூர் மார்க்கெட்லேயோ ஈஸியாக கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஸோ இதை வந்து நம்ம அப்போ எங்கே மார்க்கெட்டிங் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வாழைத்தண்டு ஜூஸ் எடுத்து பெரிய மார்க்கெட்ஸில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பிளேஸ் பண்ணி அதுக்குரிய ஒரு பிஸ்னஸ் பொட்டன்ஷியலை கொண்டு வர முடியும். அப்புறம் வாழைத்தண்டுலேருந்து பழையபடியும் அந்த ரைசோமா இருக்கிறது, இதில் இந்த பீல் இருக்கிறது, அதெல்லாம் வந்து அனதர் ஒரு செக்மெண்ட். அதையும் வந்து நம்ம வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் மாடலாக கொண்டு வர முடியும். அப்புறம் வாழை நார் எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த வாழை நாரை வந்து ஒன்லி நம்ம வந்து ஒரு ஹேண்டிகிராஃப்ட்ஸ், அது வந்து ஒரு பிரைமரி மாடல், அந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸாக நம்ம கொண்டு போகலாம். மேலே இருக்கிற 3 மட்டையிலேருந்து வரத ஹேண்டிகிராஃப்ட்ஸாக கொண்டு போகிறோம் அப்படின்னா உள்ளே இருக்கிறத வந்து நம்ம டெக்ஸ்டைல் இதுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ அதுக்கு என்னென்ன குவாலிட்டி அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி கேட்குறாங்களோ அதை நம்ம பண்ணுற மாதிரி டைஅப் வந்து வச்சுக்கணும். ஸோ அதுக்கு டீகம்மிங் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்துக்கணும். இப்போ இது எல்லாமே இல்லாமல் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பர்சனல் ஹைஜீனிக் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சானிட்டரி நாப்கின் பேட்ஸாக இருக்கலாம், இல்லை டயப்பர்ஸாக இருக்கலாம், இதோட லேண்ட்ஃபில்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இயற்கையான நார்லேருந்து வர ப்ராடியூசர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதை வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து என்வரான்மெண்டல் டிகிரடேஷனையும் குறைக்கும். அப்படிங்கிறப்போ வாழை நார், அதுலேருந்து வர செல்லுலோஸ், இல்லை அதுலேருந்து வர மற்ற ப்ராடக்ட்ஸ், இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஒரு இயற்கையான ஒரு சானிட்டரி நாப்கினையும் ப்ரொடியூஸ் பண்ணுறது மூலமாக ஈவன் சமூகத்துக்கும் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறோம். ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு ஒரு பூமியை நம்ம வந்து விட்டுட்டு போகலாம். ஸோ இது மூலமாக வந்து ஓவராலாக வாழையில் இருக்கிற எல்லா பகுதியுமே நம்மளால் வந்து கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். அதே சமயத்தில் அதிக தொழில் முனைவோரையும் உண்டு பண்ண முடியும். இப்போ எங்கள் இன்ஸ்டியூட்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 15 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே வந்து நாங்கள் வந்து விதவிதமான எல்லா விதமான டெக்னாலஜிஸையும் கொடுத்துருக்கோம். ஒரு 40 டெக்னாலஜிஸ் நான் இன்ஸ்டியூட்டில் இருக்குது. இப்போ பனானா ஃப்ளோர் வந்து அதிக பேர் வந்து எடுத்திருக்காங்க. அப்புறம் ஊறுகாய் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப அதிக பேர் எடுத்திருக்காங்க. அந்த ஃப்ளவரை யூஸ் பண்ணி தொக்கு பண்ணுறதா இருக்கலாம், இல்லை வாழைத்தண்டுலேருந்து பண்ணுற ஊறுகாவாக இருக்கலாம், இல்லை வாழைத்தூள்லேருந்து பண்ணுற ஊறுகாவாக இருக்கலாம். அதிக பேர் டெக்னாலஜிஸ் எடுத்திருக்காங்க. ஆனால் எங்கே மோஸ்ட்லி மிஸ் ஆகுது, பழையபடியும் எல்லாருமே ஏன் வாழையில் இவ்வளோ ப்ராடக்ட் இருக்குது, ஏகப்பட்டது பண்ணுறீங்க, ஆனால் மார்க்கெட்டில் இல்லையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ப்ராஃபிட்டாக இருக்கும், இல்லாட்டி நம்ம பண்ணுற சந்தைப்படுத்துதலில் ஏதோ ஒரு அட்வான்டேஜ் இல்லை ஒரு புது ஒரு டைமென்ஷன் நம்ம கொண்டு வர வேண்டிய தருணத்தில் இருக்கும். அது வந்து ஹேண்ட் ஹோல்டிங்காக இருக்கலாம். இப்போ வந்து ஒரு கேஎஃப்சி கடைக்கு போனாலும் சரி, மெக்டொனால்ட்ஸ் போனாலும் சரி, பக்கத்துலேயே பெப்சியும் வந்து ஹேண்ட் ஹோல்டிங் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனிஸோட இல்லை சின்ன வேற ஒரு சில அலைடு ப்ராடக்ட்ஸோட ஹேண்ட் ஹோல்டிங் பண்ணுறது மூலமாக நம்மளும் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் தொழில் முனைவராக வர்றதுக்கு எல்லா வித வாய்ப்பும் இருக்குது. அதனால் வாழையை வந்து நல்லா யூஸ் பண்ணுங்க, ப்ராடக்ட் ஃபார்ம்லையும் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒன்லி பஞ்சா மட்டும் வித்துட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து நம்மளால காஸ்ட்டை வந்து பார்க்க முடியாது. உண்மையிலே விவசாயிகளோட வருமானத்தை இரட்டி பார்க்கணும் அப்படின்னா வந்து மதிப்பு கூட்டுதல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். All the best. Thank you.